என்னுடைய வணக்கத்தை மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டேன் இந்த நிகழ்ச்சி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பாக இருந்தது அவரை இங்கே கலந்து கொள்ள அவருடைய நினைப்பு முழுவதும் நினைவு முழுவதும் இந்த நிகழ்ச்சியில் தான் கண்டிப்பாக இருக்குமே என்று உங்களுக்கு தெரியும் எனக்கும் தெரியும் இந்த புத கண்காட்சி நிகழ்ச்சியிலே பல முறை பல தொடர்ந்து நான் கலந்து கொண்டு பல புத்தகங்களையும் நிறைவேற்றிருக்கிறேன் இந்த முறையும் இந்த ஆண்டும் அந்த மாசு அங்கே ஒரு புத்தகத்தை வழங்குவதற்காக இதே பல இசையை கலந்து கொண்டிருக்கிறேன் ஆனால் முதன்முறையாக இந்த புத்தக கண்காட்சியை திறப்பதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கண்டிருக்கிறது அதற்கு உங்கள் அத்தனை என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் விருதுகின்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த மாதிரி நான் சிறப்பு விருந்தினராக மட்டும் இந்த இசையை கலந்து கொண்டவில்லை நானும் ஒரு பதிப்பாளராக இந்த இந்தியர் கலந்து கொண்டிருக்கிறேன் கலைஞருடைய மூத்தர்கள்

கேல இந்தியா போட்டிகள் முதல் முதல்ல தமிழ்நாட்டுக்கு நடத்துவதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள் அதுக்காக முறையாக அழைப்பு சொல்லுகின்றேன் கேட்டாங்க கொடுத்து போறீங்களா நீதி கேட்க போறீங்களா கண்டிப்பாக மரியாதையாக போய் கேட்டு வரதான் நம்மளுடைய கடமை அந்த உறவையும் எடுத்து போயிக்கொண்டு நம்முடைய மாநில முதலமைச்சர் அவர்கள் வாழ்த்து செய்திகள் அனுப்பியிருக்கிறாங்க அதை படிக்க கடமை பார்த்துக்கின்றேன் தமிழ்நாடு முதலமைச்சர் வாழ்த்துறை தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அறிவு திருவிழாவான சென்னை புத்தக கண்காட்சியை நேரில் வந்து தொடங்கி வைத்து இருந்த நிலையில் தடுக்க இயலாத காரணங்களால் அது இயலாமல் போனதற்கு நான் வருகின்றேன் நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக காட்சி நிகழ்வு மிக பெரும் வெற்றியனையும் அதிக அளவிலான புத்தகங்கள் விற்பனையாகவும் நான் வாழ்த்துகின்றேன் இன்னும் சில ஆண்டுகளில் ஐம்பதாவது ஆண்டு புத்தக கண்காட்சி நடைபெறப் போகின்றது இது வாசிப்பின் மீதும் அறிவுத் தேர்வில் முன்னோக்கி பலத்தறிவாலும் அடையாளம் எனவே அந்த பணியை தொடர்ந்து மேற்கொண்டு வரும் தென்னிந்திய புத்தக வெற்றியாளர்கள் மற்றும் பணிப்பாளர் சங்கத்திற்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள இந்த சங்கத்தின் தலைவர் கவிதா சொக்கலிங்கம் அவர்களுக்கும் மட்டுமல்ல பொறுப்பாளர் அனைவருக்கும் என்னுடைய மனமான வாழ்த்துக்கள் என்பது பதிப்பிப்பது விற்பனை செய்வது என்பது மற்றும் ஒரு தொழில் அல்ல அது அறிவு தொண்டு தமிழாட்சியும் ஆட்சியும் நடைபெறும் நம்முடைய தமிழ்நாட்டில் இத்தகைய அறிவுத் திருவிழாக்கள் தமிழ் திருவிழாக்கள் அதிகம் நடக்க வேண்டும் அதற்கு ஊக்கமளிக்கும் வகையில் தான் படைப்பாளர்களுக்கு உற்ற தமிழராக விளங்கிய தலைவர் கலைஞருடைய மூன்றாண்டான இந்த ஆண்டு பேராசிரியர் ஆர் சிவசுப்பிரமணியன் உமா மகேஸ்வரி தமிழ் மகன் அழகிய பெரியவன் வேலூர் சரணன் மைகை பாலு ஆகியோர் இந்த ஆண்டுக்கான கலைஞர் பொருட்கள் விருதை பெற்றிருக்கிறார்கள் அவர்களுக்கும் பிரபாசியுடைய விருது பெற பிற படைப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமாக பாராட்டுகிறார் வாசிப்பு பழக்கம் என்பது ஒரு தனி மனிதன் அறிவு திறத்தின் அறிவு அடையாளம் மட்டுமல்ல ஒரு சமூகம் மாநிலம் நாடு எந்த அளவு வளர்ந்துள்ள என்பதற்கான அடையாளம் அறிவாற்றலை வாயிலாக பெற மனிதருக்கு துணை நிற்கும் புத்தகங்களை போற்றறிந்த அரசாக நமது திராவிட மாடல் அரசு இருக்கிறது அதனால்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் சென்னையில் அண்ணா நூற்றாண்டு நூலாக உருவாக்கினார் நாம் மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நூலாகவும் உருவாக்கியுள்ளோம் புத்தகங்கள் மேல் எத்தகைய ஆணும் அக்களின் போன்றவர்கள் நாங்கள் என்பதற்கு இது ஒரு சிறிய எடுத்துக்காட்டு தமிழறிஞர்கள் நூல்கள் மற்றும் நாட்டினர் எழுத்தாண்டு கலைஞர் நாள் கூட்டங்கள் குறைந்த விலையில் சங்க இலக்கிய நூல்கள் வெளியீடு திராவிட கலட்சியின் உருவாக்கம் ஊரடையாளர்களுக்கு கலைஞர் எழுதுகோள் விருது உலக பல்கலைக்கழகங்களில் செம்மொழி தமிழ் இருக்கைகள் நூலகங்களுக்கு சிற்றுதல்கள் இலக்கிய மாமன் விருதுகள் உயரிய விருது பெற்ற எழுத்தாளர்களுக்கு கனவு இல்லம் திசைதோறும் திராவிடம் முத்தமிஞர் மொழிபெயர்ப்பு திட்டம் என்று ஏராளமான தமிழ் காப்புத் திட்டங்களை இன்றைய திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்படுத்தி வருகின்றன தமிழ்நாடு காணவு கல்விக்கழகம் ஏராளமான புத்தகங்களை வெளியிட்டு விற்பனை களத்தில் உயர்ந்து நிற்கின்றது புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தை மக்கள் இயக்கமாக காட்சியை போல தமிழ்நாட்டின் எல்லா மாவட்டங்களிலும் கடந்த ஆண்டு முதல் புத்தக கண்காட்சி நடத்தப்பட்டு வருகின்றன அடுத்தடுத்தாக தமிழ்நாடு அரசு எடுத்த மிக முக்கியமான முயற்சி என்பது பன்னாட்டு புத்தக கண்காட்சி உலகளாவிய அறிவு பரிமாற்றத்தை நோக்கமாக கொண்டு தமிழ் இலக்கிய பல உலகம் முழுக்க எடுத்துச் செல்லவும் சிறந்த பன்னாட்டு அறிஞர்கள் மற்றும் எழுத்தாளர்களுடைய அவற்றை வழங்கவும் நடத்தப்படுகின்ற கண்காட்சியில் இந்த ஆண்டு நாடுகள் பங்கேற்க இருக்கின்றன வருகின்ற பதினாறு பதினேழு பதினெட்டு நந்தம்பாக்கத்தில் உள்ள சென்னை வர்த்தக மையத்தில் ஆறு கோடி ரூபாய் செலவு வீடு நடைபெற இருக்கின்றது எத்துலகத்தில் இருப்பதை போலவே இருபது இலக்கிய முகவர்களை பயிற்சி கொடுத்து தமிழ்நாடு அரசு உருவாக்கி எழுத்தாளர்களுக்கும் வெளிநாட்டு படிப்பு இலக்கிய முகவர்கள் இருப்பார்கள் தமிழ் படைப்புகள் உலகின் பிற மொழிகளுக்கு கொண்டு செல்லப்படும் இந்தியாவில் எந்த மொழிக்கும் இப்படி இலக்கிய முகவர்கள் இல்லை என்கிறார்கள் இந்த முயற்சியை நாம் மேற்கொண்டு வருகின்றோம் அதேபோல் கடந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு எடுத்த இன்னொரு மிக முக்கியமான முன்னெடுப்பு என்பது இலக்கிய திருவிழாக்கள் சென்னை சிறுவாணி காவிரி வைகை என திருவிழாக்கள் தமிழ்நாட்டின் பல்வேறு நகரங்களில் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகின்றன இளைஞர்களின் படைப்பாற்றலை ஊக்குவிக்கும் வகையில் இந்த ஆண்டு முதல் இளைஞர் இலக்கிய திருவிழாவும் நடத்தப்பட இருக்கின்றது இலக்கியம் என்பது இயக்கமாக மாற வேண்டும் மனிதரின் அன்றாட பழக்கமாக வாசிப்பு பழக்கம் இருக்க வேண்டும் புத்தகங்களை பரிமாறிக்கொள்வதை கொள்வதை ஒரு இயக்கமாகவே நான் உருவாக்கி இருக்கின்றேன் எனக்கு அன்பளிப்பாக வழங்கப்படும் புத்தகங்களை கிராமப்புற நூலகளுக்கும் வாசக சாலைகளுக்கும் வழங்குவதை நான் வழக்கமாக வைத்துள்ளேன் புத்தகம் வழங்குவதென்பது அழிவு குறைகளாக அமையும் புத்தகங்கள் வாங்குகின்ற பழக்கத்தை நூலர்களுக்கு செல்ல பழக்கத்தை பள்ளிக்காலத்திலேயே மாணவர்கள் ஏற்படுத்த வேண்டும் புதிய சிந்தனைகளை கல்லூரி மாணவர்களும் உருவாக்க வேண்டும் இது தமிழ் பற்றை தமிழ் ஆர்வத்தை தமிழ் உணர்ச்சியை தமிழ் எழுச்சியை உருவாக்கும் சின்னச்சாமியும் அழகனாலும் தீக்குளித்தார்கள் சிதம்பரம் ராசேந்திரன் துப்பாக்கி குண்டுக்கு மார்கை காட்டினார் லட்சக்கணக்கான தமிழர்கள் பட்டுக்கோட்டை கலியசாமி அவர்கள் மனைவி திருச்சியிலிருந்து சென்னைக்கு தமிழ் படையாக நடந்து வந்தார்கள் இவை எல்லாம் வேறு எந்த மொழியிலும் இனத்திலும் நாட்டிலும் பார்ப்பதே அறிவு இத்தகைய தியாகத்தை இப்பொழுது எதிர்பார்க்கவில்லை தமிழ் தான் எதிர்பார்க்கின்றோம் தமிழகத்தை உருவாக்குவதையாக புத்தக காட்சிகள் செயல்பட்டு வருகின்றன தமிழினம் சிறக்க வேண்டுமானால் தமிழ் மொழி சிறக்க வேண்டும் தமிழ் மொழி செழிக்குமானால் தமிழினம் செழிக்கும் தமிழ் மொழியும் இனமும் செழிக்க புத்தகங்கள் துணி நிற்கட்டும் நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக காட்சி பெரும் வெற்றி அடையட்டும் அன்புடன் மு க ஸ்டாலின் இந்த வாய்ப்பை அளித்த மாநில முதலமைச்சர் அவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய எழுத்தாளர்களை பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் தன்னுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு அண்டக்கக்கூடிய குறைபுகின்றேன் நன்றி வணக்கம்